Bismillah Arabic academy. வீட்டில் இருந்தபடியே குர்ஆனை அரபு மொழியில் படித்து புரிந்து கொள்ள வேண்டுமா? முஸ்லிம் மற்றும் முஸ்லிம் அல்லாதவர்கள், ஆண்கள் பெண்கள், வயது வரம்பு கிடையாது, கல்வி தகுதி தேவையில்லை. திறமை வாய்ந்த அனுபவமிக்க ஆசிரியர்களை கொண்டு வகுப்புகள் நடத்தப்படுகிறது. 3 மாதத்தில் குர்ஆனை சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
பாஜகவுடைய வித்தைகள், அரசியல் ஆட்டங்கள் இதெல்லாம் இன்னைக்கு மொத்தமா அம்பலமா இருக்குது. நம்ம எல்லா துறையும் நம்ம கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வந்துட்டோம், ஆனா நீதித்துறையை மட்டும் முழுமையா கொண்டு வர முடியல. நீதிபதி chandrachud வந்து நமக்கு தொடர்ந்து மரணடி கொடுத்துட்டு இருக்காரு, இவரை நமக்கு கண்ட்ரோல் கொண்டு வர முடியலையே அப்படின்னு எதிர்பார்த்தவங்க இன்னைக்கு ஒரு கட்டத்துக்கு மேல நீதிபதி சந்திரசூட்டையே மிரட்டக்கூடிய ஒரு வேலையில இறங்கிட்டாங்க. அதுவும் ஒரு 600 பேரை இறக்கி மறைமுகமா மிரட்டக்கூடிய ஒரு வேலையில இறங்கி இருந்தாங்க. இன்னைக்கு உங்களுடைய அந்த மறைமுக வேலை மொத்தமா அம்பலமா இருக்கு. இது மட்டும் அம்பலமாவல, ஒரு 10,000 கோடி ரூபாய் சம்பந்தமான ஒரு விஷயம் அதுவுமே இப்ப RTI மூலியமா அம்பலமாயிருக்கு. இப்ப பார்த்தோம்னா ஒரு 600 வக்கீல்கள் இவங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்து தலைமை நீதிபதி சந்திரசூட்டுக்கு வந்து ஒரு கடிதம் எழுதுறாங்க. இந்த கடிதத்துல அவங்க என்ன மென்ஷன் பண்றாங்க அப்படிங்கும் போது, அரசியல் அழுத்தங்கள் காரணமாக நீதித்துறையே இங்க ஒரு அழுத்தம் கொடுக்கப்படுது, இதை நம்ம உடனடியா பாதுகாக்கணும். ஒரு காலத்துல நீதித்துறை வந்து ரொம்ப சிறப்பா செயல்பட்டுச்சு, இன்னைக்கு நீதித்துறை மேல பெரிய அதிருப்தி ஏற்பட்டிருக்கு இப்படிங்கிற மாதிரி ஒரு அவதூறை வந்து சமூகத்துல கிரியேட் பண்றாங்க. இதை யாரெல்லாம் கிரியேட் பண்றாங்க போது சில வழக்கறிஞர்கள் தான் இதை கிரியேட் பண்றாங்க. அந்த வழக்கறிஞர்கள் எப்படியாப்பட்டவங்கன்னா, பகல்ல வந்து ஊழல் செய்யக்கூடிய அரசியல்வாதிகளுக்காக வாதாடுறாங்க. அவங்களே ஈவினிங் மேல நைட்டுக்கு மேல போயிட்டு டிவி விவாதங்களை டிவி நிகழ்ச்சியில போய் கலந்துகிட்டு அவங்க வந்து நீதித்துறைக்கு எதிராக பேசுறாங்க. இந்த மாதிரி நீதிபதிகள் இன்னைக்கு கொடுக்கிற தீர்ப்புலாம் வந்து ஒருதலை பட்சமா இருக்குது, ஆளுங்கட்சிக்கு சாதகமா இருக்கு அப்படின்னு சொல்லி நீதிபதி விமர்சிச்சு அது மூலியமா நீதிபதிகளுக்கே ஒரு அழுத்தம் கொடுக்குறாங்க. இது இல்லாம அந்த வக்கீல்கள் வந்து அவங்களுடைய சோசியல் மீடியாலுமே போயிட்டு நீதித்துறையோட போக்கே சரியில்லை, அது ஒருதலை பட்சமா இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க தொடர்ந்து நீதிபதிகளுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்குறாங்க. அப்போ இந்த மாதிரியான போக்குகள் வந்து உடனடியாக நிறுத்தப்படணும், இது பாதுகாக்கப்படணும், இல்லைன்னா ஜனநாயகத்தோட தூணா இருக்கக்கூடிய நீதித்துறையை நம்மளால பாதுகாக்க முடியாம போயிடும் சார் அப்படின்னு சொல்லி ஒரு 600 வழக்கறிஞர்கள் சேர்ந்து சந்திரசூட்டுக்கு ஒரு கடிதம் எழுதுறாங்க. இப்படி ஒரு கடிதம் வெளியில வந்தோடனே என்ன அது, இந்த கடிதத்துல லைட்டா ஓமிய வாசம் அடிக்குதே அப்படின்னு சொல்லி நமக்கு அப்பயே லைட்டா சந்தேகம் வந்துச்சு. கடிதம் வந்த சில மணி நேரத்திலேயே மோடி அதை கன்ஃபார்ம் பண்ணாரு. மோடி வந்து அவரோட ட்விட்டர் பேஜ்ல அந்த கடிதத்தை தூக்கி போட்டுட்டு மோடி அவரோட கருத்து சொல்றாரு. இதுதான் கடந்த கால Congress வரலாறே, இதுதான். அவங்க வந்து இது மாதிரி பிறரை அழுத்தத்துக்கு உண்டாக்குறது தான், பிறரை அடிப்படையை வைக்கிறது தான் Congress கலாச்சாரம். அதனால இது மாதிரி நீதித்துறையை மிரட்டக்கூடிய போக்குன்றது இதை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லி மோடி அந்த கடிதத்தை தூக்கி ட்விட்டர்ல தூக்கி போடுறாரு.
அப்போ இது மூலியமா இவங்க என்ன சொல்ல பண்ண வராங்க அப்படிங்கும் போது, இன்னைக்கு இருக்கக்கூடிய நீதிபதி chandrachud டா இருக்கட்டும், நீதிபதி சஞ்சீவ் கண்ணாவா இருக்கட்டும், இது மாதிரியான நீதிபதிகள் இன்னைக்கு அரசியல் அழுத்தங்களை தாண்டி அவங்க செயல்படுறாங்க. எப்பேற்பட்ட அரசியல் அழுத்தங்கள் கொடுத்தாலும் அதையும் தாண்டி வந்து மக்களுக்கான கருத்தை அங்க தீர்ப்பா கொடுத்துட்டு இருக்காங்களே. அப்போ அந்த நீதிபதிகளை ஒரு மறைமுகமா மிரட்டக்கூடிய ஒரு துணி தான் இதெல்லாமே. இப்போ அந்த நீதிபதிகளுக்கு என்னன்னா, இவங்க வந்து பாத்தீங்கன்னா இவங்க கொடுக்குற தீர்ப்பு, இப்ப தேர்தல் பத்திரம் சம்பந்தமா தீர்ப்பு கொடுத்தாங்க, இவங்க கொடுக்குற தீர்ப்பெல்லாம் இருக்கு, எதிர்கட்சிக்காரங்க பிரஷர் கொடுக்குறாங்க, அந்த பிரஷர் தாங்க முடியாம தான் இந்த நீதிபதிகள் இப்படி ஒரு தீர்ப்பை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி மக்கள் மன்றத்துல இப்படி ஒரு கருத்தை விதைக்கிறதுக்கான பிளான் இது வந்து. இப்ப அந்த நீதிபதிக்கு ஒரு தனிப்பட்ட ஒரு மன ரீதியான அழுத்தம் ஒண்ணு உருவாகுமா இல்லையா? இப்ப நம்ம நாளைக்கு நேர்மையா ஒரு தீர்ப்பு கொடுத்தா கூட, அப்ப இன்னைக்கு இவங்க பிரதமரே இன்னைக்கு சொல்லி வச்சிட்டாரு, எதிர்கட்சிகளோட அழுத்தத்தால தான் இப்படி தீர்ப்பு கொடுக்குறாங்கன்னு சொல்றாரு. அப்ப நம்ம நியாயமா தீர்ப்பு கொடுத்தா கூட மக்கள் வந்து எதிர்கட்சிகளோட அழுத்தத்தால தான் நம்ம இப்படி சொல்றோமோ அப்படின்னு மக்கள் இதை நினைச்சிருவாங்களோன்னு சொல்லி அந்த நீதிபதிக்கு ஒரு உளவியல் சார்ந்த தாக்குதல் கொடுக்குறாங்க. அதோட வெளிப்பாடை தான் இந்த 600 பேரை களம் இறக்கி ஒரு மறைமுக மிரட்டல் தான் இதெல்லாமே. சரி, இந்த 600 வக்கீல்கள் இவங்க யாரு, இவங்களோட பின்னணி என்னன்னு சொல்லி நம்ம இது சம்பந்தமான விவரங்களை திரட்ட ஆரம்பிச்சோம். அந்த ஆதாரங்கள்லாம் பாத்தீங்கன்னா அந்த கோமிய வாடை உங்களுக்குமே கொஞ்சம் ஹெவியா அடிக்கும். இப்போ நம்ம டிவிலாம் செய்தி பார்ப்போம், ஒரு கட்சி சார்பில் ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்குது அப்படிங்கும் போது அந்த செய்தியா போடும்போது எப்படி போடுவாங்க? இப்போ திமுக சார்பில் நடக்குதுங்கும் போது ஆராசா, TR Balu, அமைச்சர் பொன்முடி ஆகியோர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர் அப்படின்னு சொல்லி யார் அதுல முக்கியமான நபர்களோ அவங்களுடைய பேரை வந்து மேல மென்ஷன் பண்றது வழக்கம். அந்த மாதிரி இங்க 600 பேர் கடிதம் எழுதியிருக்காங்க பாத்தீங்களா? இதுலயுமே சில முக்கியமான வக்கீல்களுடைய பேர் அங்க மென்ஷன் பண்றாங்க. அந்த முக்கியமான வக்கீல்கள் யாருன்னு பார்த்தோம்னா ஆதிஷ் அகர்வாலா, மனன்குமார் மிஸ்ரா, கௌரவ் கோயல், சேத்தன் மிட்டல், பிங்கி ஆனந்த், ஹிதேஷ் ஜெயின், இவங்களுடைய பேர் தான் அங்க மென்ஷன் பண்றாங்க. இவங்களை பத்தி நான் கொஞ்சம் சுருக்கமா சொல்றேன் கேளுங்களேன். இதுல ஃபர்ஸ்ட் வந்து அந்த ஆதிஷ் அகர்வாலா இருக்கிறார்ல, இந்த ஆதிஷ் அகர்வாலா யாருன்னா இவர் பேரை நம்ம இப்பதான் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருந்தோம். அதாவது நீதிபதி chandrachud வந்து தேர்தல் பத்திரம் சம்பந்தமான விவரங்களை உடனடியா வெளியில விடணும், அதை மூடி மறைக்கிறதுங்கிறது ஜனநாயகத்துக்கு எதிரானதுன்னு சொல்லி ஒரு தீர்ப்பு கொடுத்தார்ல. அப்போ உடனே இந்த ஆதிஷ் அகர்வாலா வக்கீல் இவர் என்ன செய்யறாருன்னா ஜனாதிபதிக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு. இந்த மாதிரி நீதிபதி chandrachud இப்படி ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கிறாரு, இந்த தீர்ப்பு வந்து நீங்க உடனடியாக நிறுத்தணும், ஜனாதிபதிக்கு இருக்க பவரை பயன்படுத்தி நீங்க உடனடியா அந்த தீர்ப்பையே நிறுத்தி வைக்கணும் அப்படின்னு சொல்லி கடிதம் எழுதின ஒருத்தர் தான் இந்த ஆதிஷ் அகர்வாலா. இது மட்டும் இல்லாம இந்த ஆதிஷ் அகர்வாலா ஒரு புக்குமே எழுதியிருக்கிறாரு. அவர் எழுதின புக் வந்து Narendra Modi a charismatic and visionary statesman அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புக்கு. இந்த ஊருக்கு ஒருத்தன் ஒரு புக் எழுதுவாங்கல்ல, நான் ஏன் மோடியை ஆதரிக்கிறேன் அப்படின்னு புக் எழுதுவாங்கல்ல, அந்த மாதிரி இவருமே ஒரு புக் எழுதியிருக்கிறாரு. அந்த அளவுக்கு பாஜக சார்பா இயங்கக்கூடிய, பாஜகவுக்காக இயங்கக்கூடிய ஒரு வடிகட்டின ஒரு சங்கி தான் இவரு. அடுத்து மனன்குமார் மிஸ்ரா, இவரு பார்த்தோம்னா 2014 ஜனவரி 25ஆம் தேதி அபிஷியலா bjp சேர்ந்த ஒரு வக்கீல் தான் அவரு.
அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவருடைய தலைமையில போயிட்டு பாஜகவுல ஒரு உறுப்பினரா சேரப்பட்ட ஒரு வக்கீல் தான் இந்த மனன்குமார் மிஸ்ரா. அடுத்து கௌரவ் கோயல். இந்த கௌரவ் கோயல் யாருன்னு பார்த்தோம்னா, இந்த PM கேர்னு ஒரு இதுல வசூல் பண்ணாங்க தெரியுமா, இன்னைக்கு வரைக்கும் ஒரு புரியாத புதிராவே இருக்குது. இந்த PM கேருக்கு அனைவரும் நிதி வசூல் கொடுங்கள் அப்படின்னு சொல்லி மோடி சொன்ன கொஞ்ச நேரத்திலேயே இந்த கௌரவ் கோயல் சொல்லக்கூடிய வக்கீல் உடனடியா 1 லட்சம் ரூபாய் கொண்டு போய் கொடுத்த ஒரு வள்ளல் தான் இந்த கௌரவ் கோயல். அதுக்கடுத்து பார்த்தோம்னா சேத்தன் மிட்டல், இவர் ஒரு வக்கீல். இவர் எப்பேற்பட்ட வக்கீல்னா பாஜகவுடைய ஒரு வக்கீல். அதாவது லாக்டவுன் டைம்ல வந்து வக்கீல்கள் எல்லாம் வேலை செய்ய முடியல அப்படிங்கும் போது பாஜக வழக்கறிஞர்களுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி பாஜக தலைவராக இருக்கக்கூடிய JP Nadda ஒரு ஆன்லைன் கான்பரன்ஸ் நிகழ்ச்சி ஏற்படுத்துறாரு. அந்த பாஜக வக்கீல்களுக்கான ஆன்லைன் கான்பரன்ஸ் நிகழ்ச்சியை நடத்துறவரு இந்த சேத்தன் மிட்டல் தான், பாஜகவுடைய ஒரு வழக்கறிஞர் தான் அவரு. அப்புறம் பிங்கி ஆனந்த். இந்த பிங்கி ஆனந்த் யாருன்னு பார்த்தோம்னா 2014 வந்து நிதின் கட்கரி பாஜக தலைவரா இருக்கிறாரு. அந்த டைம்ல வந்து டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர் வந்து நிதின் கட்கரியை விமர்சிச்சு ஒரு மேடையில பேசியிருந்தாரு. அப்போ நிதின் கட்கரி சார்பில் கெஜ்ரிவால் மேல ஒரு அவதூறு வழக்கு போடுறாங்க. அந்த அவதூறு வழக்கை வாதாடக்கூடியவங்க தான் இந்த பிங்கி ஆனந்த். அதுவும் சாதாரணமா இல்ல, bjpயோட அபிஷியல் சைட்லயே அவங்க அறிவிப்பு கொடுக்குறாங்க, இந்த மாதிரி நம்மள வந்து அவதூறா பேசிட்டாங்க, அதனால நம் கட்சி சார்பாக இருந்து பிங்கி ஆனந்த் வாதாடுவார் அப்படின்னு சொல்லி bjpயோட அபிஷியல் சைட்லயே அதை அறிவிச்சிருந்தாங்க. அந்த அறிவிப்பு இப்பவும் அந்த சைட்ல அப்படியே தான் இருக்கு. இப்ப ஏற்பட்டவங்க பிங்கி ஆனந்த். இதுக்கு அடுத்து பார்த்தோம்னா ஹிதேஷ் ஜெயின். இந்த ஹிதேஷ் ஜெயின் யாருன்னா இவரும் bjp சேர்ந்த ஒரு நபர் தான். 2019 narendramodi ன்னு சொல்லி ஒரு படம் வெளியிடுறதுக்கு பிளான் பண்ணியிருந்தாங்க. நடிகர் விவேக் ஓபராயா, விவேக் ஓலப்பாயா ஒருத்தர் இருப்பாரு. அந்த விவேக் ஓலப்பாய் ஹீரோவா மோடியோட கதாபாத்திரத்தை இவர் ஹீரோவா நடிக்கிறாரு. அப்பவுமே அந்த டைம்ல என்ன ஒரு எதிர்ப்பு உருவாச்சுன்னா, கரெக்டா தேர்தல் டைம்ல இந்த படத்தை இவங்க ரிலீஸ் பண்ண பாக்குறாங்க, இது வந்து ஒரு பிரச்சார விதிக்கு இது முரணா இருக்குது, அதனால இந்த படத்தை தடை செய்யணும், இது பாஜக செய்யக்கூடிய பிளான் சொல்லி எதிர்கட்சிகள் ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்க. அப்போ பாஜக சார்பில் இருந்து இந்த ஹிதேஷ் ஜெயின் வக்கீல் போய் வாதாடுறாரு, இல்ல இல்ல அந்த படத்தை பாஜக எல்லாம் தயாரிக்கல, அது தயாரிப்பாளர் யாரோ இந்த கட்சி யாரோங்க, எங்களுக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லைன்னு சொல்லி பாஜக சார்பில் வாதாடின ஒரு பாஜக வக்கீல் தான் இந்த ஹிதேஷ் ஜெயின். இப்படி பாஜக உறுப்பினரா இருக்கக்கூடிய வக்கீல்கள், பாஜகவை ஆதரிக்கக்கூடிய சங்கி வக்கீல்களா இருக்கிறவங்க, இப்படி ஒரு 600 பேரை ஒண்ணு திரட்டி தான் இவங்க வந்து நீதிபதி chandrachud மாதிரியான நியாயமான நீதிபதிகளை மிரட்டுறதுக்கான ஒரு மறைமுகமான வேலையை இப்ப செஞ்சிருக்கிறாங்க. என்ன ஒண்ணு, இந்த மறு வச்சுட்டு வந்தா மாறி வசத்துல வந்தா கண்டுபிடிக்க மாட்டாங்கிற மாதிரி மறு வச்சுட்டு வந்திருக்கிறாங்க. ஆனா மண்டைய மறைக்க தெரிஞ்சவங்களுக்கு கொண்டைய மறைக்கவே தெரியறது கிடையாது. அப்பட்டமா இன்னைக்கு ஆதாரத்தோட மாட்டிக்கிறாங்க. இது வந்து ஒரு பாசிசத்துடைய ஒரு யுக்தினே நம்ம சொல்லலாம். ஏன்னா அவங்க என்ன சொல்றதுன்னா, நீ எனக்கு சார்பா செயல்படு, நான் உனக்கு எல்லாமே செஞ்சு தருவேன், ஆனா நீ எனக்கு எதிராக செயல்படணும்னு நினைச்சனா உன் நிலைமையே வேற அப்படின்னு சொல்லி இது வந்து ஒரு பாசிசத்தோட ஒரு மிரட்டல் யுக்தி. இது இப்ப நம்ம எடுத்துக்கணும், பாபர் மஸ்ஜிதோட தீர்ப்பு கொடுத்த நீதிபதி ரஞ்சன் கோகாய். ரஞ்சன் கோகாய் பார்த்தோம்னா அப்படியே ஒரு தீர்ப்பு கொடுத்தாரு. அவரு அந்த நீதித்துறையில இருந்து விலகின சில நாள்லயே அவர் ஒரு எம்பியா நியமிக்கப்படுறாரு. அதே பாபர் மஸ்ஜித் சம்பந்தமான தீர்ப்பு கொடுத்த ஒரு நீதிபதி அப்துல் நாசிர், அவரு முத்தலாக் விஷயத்திலுமே அவர் தான் தீர்ப்பு கொடுத்த ஒரு நீதிபதி. அவர் அந்த நீதித்துறையில இருந்து வெளியில வந்த சில நாள்லயே ஆந்திராவோட கவர்னரா நியமிக்கப்படுறாரு. அப்ப அவங்களுக்கு அந்த செஞ்சு கொடுக்கப்படுது.
ஆனா அதுவே நான் நியாயமா தான் தீர்ப்பு கொடுப்பேன், எந்த அரசியல் அழுத்தங்களுக்கு அடிப்படைய மாட்டேன்னு சொல்லி நீதிபதி லோயா செயல்பட்டாரு. அமித்ஷா வழக்குல அமித்ஷாவில நான் எந்த அழுத்தத்துக்கு நான் அடிப்படைய மாட்டேன் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு குஜராத்ல அவ்வளவு உறுதியா நின்றாரு நீதிபதி லோயா. அப்புறம் நீதிபதி லோயாக்கு என்னாச்சு? நீதிபதி லோயா மர்ம மரணம், சர்ச்சைக்குரிய மரணம் அப்படின்னு சொல்லி நீதிபதி லோயா மரணிச்சாரு. அப்போ அந்த பாசிசம் என்ன சொல்ல வருதுன்னா, நீ கோகாயா இருக்க போறியா லோயாவா இருக்க போறியா அப்படின்றதுக்கான ஒரு மறைமுக மிரட்டல் தான். இதே தான் அன்னைக்கு ஹிட்லரை செஞ்சிருந்தான். ஹிட்லர் அந்த நாஜி கொள்கையில என்ன செஞ்சிருந்தான்? அன்னைக்கு வக்கீல்களுக்கு பல அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டுச்சு. வக்கீல்கள் வந்து நீ வந்து எங்களுக்கு சார்பா, நாஜி கொள்கைக்கு சார்பா தான் நீ செயல்படணும், நீ வந்து உன்னோட நான் வந்து நீதித்துறைக்கு பக்கமா தான் இருப்பேன், நான் உண்மையதான் பேசுவேன் அப்படின்னா உனக்கு இங்க வேலை கிடையாதுன்னு சொல்லி பல வக்கீல்கள் தடை செய்யப்பட்டாங்க. பல வக்கீல்கள் துன்புறுத்தப்பட்டாங்க. சில நேரங்கள்ல ஹிட்லருடைய ஆட்சியின் கீழே சில வழக்கறிஞர்கள் அந்த நாஜி கொள்கைப்படி சல்யூட் அடிக்கணும். அந்த சில வக்கீல்கள் நான் உனக்கெல்லாம் சல்யூட் அடிக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்கன்னா அப்பேற்பட்ட வக்கீல்களை மதிப்பிழக்க செய்யக்கூடிய வேலைகள்லாம் நடந்துச்சு. அப்ப அன்னைக்கு அந்த நாஜி கொள்கை என்ன செஞ்சாங்களோ அதே தான் இன்னைக்கு இந்த பாசிச கும்பல செய்றாங்க. இன்னைக்கு கூடுதலா ஒரு 600 பேரை களம் இறக்கி செய்றாங்க, அவ்வளவுதான். இப்போ இந்த டைம்ல வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி, இவங்க வந்து இந்த தேர்தல் பத்திரத்துல இன்னொரு 10,000 கோடி ரூபாய் ஊழலுக்கு இவங்க தயாரா இருந்திருக்காங்க அப்படின்ற செய்தி வந்திருக்குது. அதாவது நீதிபதி chandrachud பிப்ரவரி 15ஆம் தேதி தேர்தல் பத்திரத்தை இனிமே தடை செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பு கொடுக்குறாரு. அந்த தீர்ப்புக்கு 3 நாளைக்கு முன்னாடி நிதி அமைச்சகம் சார்பில் எஸ்பிஐக்கு ஒரு ஆர்டர் போகுது. நீங்க வந்து அடுத்த ஒரு 10,000 கோடி ரூபாய்க்கு பத்திரம் ரெடி பண்றீங்க, 1 கோடி ரூபாய் பத்திரம், இந்த மாதிரி 10,000 பத்திரம், 10,000 கோடி ரூபாய்க்கு பத்திரம் ரெடி பண்ணுங்கன்னு சொல்லி நிதி அமைச்சகம் சார்பில் அவங்களுக்கு ஆர்டர் போயிருக்கு. அவங்களும் அதை தயாரிக்கக்கூடிய வேலைகள்ல இறங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நீதிபதி அந்த ஆர்டர் போட்டு தேர்தல் பத்திரம் செல்லாதுன்னு சொல்றாரு. தேர்தல் பத்திரம் செல்லாதுன்னு சொன்னதுக்கு அப்புறம் கூட நிதித்துறை அவங்க என்ன செய்யறாங்கன்னா, அவங்கள எஸ்பிஐ எப்ப ஸ்டாப் பண்ண சொல்றாங்க போது பிப்ரவரி 27 தான் அவங்க ஸ்டாப் பண்ண சொல்றாங்க. அதுக்குள்ள அவங்க 8,800 பத்திரங்களை அடிச்சு முடிச்சாங்க. 10,000த்துல 8,800 பத்திரங்கள் அடிச்சாங்க. அந்த பத்திரம் தேதியில பார்த்தோம்னா பிப்ரவரி 23 வரைக்கும் தேதி இருக்குது அப்படி சொல்லி ரெடியா இருந்தாங்க. இப்படி நீதிபதி ஸ்ட்ராங்கா ஒரு தீர்ப்பு கொடுத்ததால வேற வழி இல்லாம அதெல்லாம் ஸ்டாப் பண்ணக்கூடிய ஒரு நிர்பந்தத்துக்கு ஆயிட்டாங்க. அப்ப இப்படி எல்லாம் நடக்குது, எப்படி எல்லாம் நம்ம மொத்தமா மாற்றமே ஆதாரத்தோட அம்பலமாகிறேன்னா இன்னைக்கு இவங்க எல்லாரையுமே முடக்கக்கூடிய ஒரு வேலைகள் செய்யறாங்க. இப்படி எல்லாருமே முடக்கிறதால என்னாச்சுன்னா நம்ம நாட்டுடைய எல்லாமே முடங்கி போச்சுன்னா ஆகி போச்சு. இப்போ இன்னைக்குமே worldhappinessreport அப்படின்னு சொல்லி ஒரு ஆய்வறிக்கை, உலகத்துல இருக்கக்கூடிய நாடுகள் எந்த அளவுக்கு மகிழ்ச்சியா இருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த ஆய்வு, இது வந்து சமூக ஆதரவு, வருமானம், சுதந்திரம், ஊழல் இதெல்லாத்தையுமே கணக்கீடு வச்சு எந்தெந்த நாடு மக்கள் எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்கன்னு சொல்லி ஒரு மதிப்பீடு ஒவ்வொரு வருஷமே வெளியிடுவாங்க. அதுல இந்த வருஷம் 143 நாடுகளோட லிஸ்ட்டை வெளியிடுறாங்க. இந்த 143 நாடுகள்ல இந்தியா கடைசியில 126வது இடத்துல இந்தியா இருக்குது. பக்கத்துல இருக்கக்கூடிய பாகிஸ்தான், பர்மா, மியான்மர் இது மாதிரியான நாடுகள் நம்மளோட மேல இருக்கிறாங்க, நல்லா சந்தோஷமா இருக்கிறாங்க. அப்ப 126வது இடத்துல இந்தியா இருக்குன்னா கிட்டத்தட்ட இந்திய மக்கள் மகிழ்ச்சி இல்லாத ஒரு நிலையில தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இதுக்கு காரணம் என்னன்னா இவங்க எல்லாருமே முடக்கக்கூடிய ஒரு அரசியலை தான் செய்யறாங்க. மதத்தை காட்டி மக்களை ஒரு பக்கம் முடக்கிறாங்க, கார்பரேட் நலனுக்காக விவசாயிகளை போட்டு முடக்கிறாங்க. இவங்க கட்சிக்காரனுடைய நலனுக்காக பெண்களோட உரிமைகளை முடக்கி போட்டுறாங்க. இப்போ இவங்களோட ஊழல் அம்பலமாகுது அப்படின்னு தெரிஞ்சோன்னே கடைசியா நியாயமா இருக்கக்கூடிய நீதித்துறையுமே முடக்கக்கூடிய வேலைகள் செய்றாங்க. அப்படி இப்படி எல்லாமே முடக்கிட்டா அப்புறம் நாட்டுல யார் தான் சந்தோஷமா வாழ முடியும்? அந்த ஒரு ரிப்போர்ட் தான் இன்னைக்கு வெளியில வந்திருக்குது. அதனால இவங்க என்னதான் முடக்க நினைச்சாலும் சரி, நீதிபதி chandrachud மாதிரியானவங்க இவங்களோட கூடிய இந்த அழுத்தங்களுக்கோ இவங்களுடைய மிரட்டலுக்கோ அவர் அடிப்பணிய மாட்டாரு அப்படின்னு சொல்லி நம்ம அவரை கண்டிப்பா நம்பலாம். அதையும் தாண்டி இந்திய மக்கள் எல்லாருமே இந்த செய்தியை தினமும் பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறாங்க. இவங்க எந்த அளவுக்கு ஒரு சர்வாதிகார போக்குல இன்னைக்கு போயிட்டு இருக்காங்க. எதிர்கட்சிகளா முடக்குறாங்க, இந்த பக்கம் விவசாயிகளுக்கான உரிமை தர மாட்டாங்க, தேர்தல் பத்திரம் விஷயத்துல அம்பலமாகறாங்க, இன்னைக்கு கடைசியா நீதித்துறையை மிரட்டக்கூடிய ஒரு போக்குல வந்துட்டாங்க. அப்ப இது எல்லாத்தையுமே மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதனால இவங்க என்னதான் முடக்க நினைச்சாலும் மக்கள் முடங்கி போக மாட்டாங்க, மக்களை முடக்க முடியாது அப்படிங்கிறத நம்ம உறுதியா நம்பலாம்.
பேட்டை பராக்.